ஆன்மீக தேடலில் நீங்களும் தேடலாம் உங்களோட இஷ்ட தெய்வங்களை பற்றி. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை Subscribe பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும்.
சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு திருமுருக கிருபானந்த வாரியாரோட அவதார திருநாள். இவரை பத்தி ஏற்கனவே நிறைய பதிவுகள் பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்க்ரீன்ல பிளேலிஸ்ட்ல பின் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்ப அதையும் பாருங்க. இன்னைக்கு வாரியார் சுவாமிகள் சொன்ன கதையை பத்தி தான் பார்க்க போறோம். அன்றைய காலத்துலலாம் திருவிழா காலங்கள்ல தெருமுனை மேடைகள் அமர்ந்து சமயம் வளர்த்த செம்மல் தான் இந்த திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள். தன்னோட உபன்யாசத்துக்கு நடுவுல உப கதைகளை சொல்றதும் கேள்விகளுக்கு பதில் அளிக்கிறதும் மறுபடியும் உபன்யாசத்துக்குள்ள வரும்போது விலகி சென்ற பகுதியை சுட்டி காட்டுறவங்களுக்கு சிவபுராணம், கந்த சஷ்டி கவசம்னு புத்தகங்களை பரிசா கொடுக்கறதும் அவரோட வழக்கமாவே இருந்துட்டு வந்தது. கேள்விகளை கேட்கிறவங்க எந்த மனோநிலையில இருந்தாலும் சரி, வாரியார் சுவாமிகளோட பதில் அவங்களோட மனோகதியை ஒட்டி தான் அமைஞ்சிருக்கும். ஒரு தடவை எல்லா இடத்துலயும் தான் கடவுள் நிறைஞ்சிருக்கிறாருன்னு சொல்றீங்க, அப்படி இருக்கிறப்போ கடவுளுக்கு எதுக்காக தனியா ஒரு கோவிலை கட்டி கும்பிட சொல்றீங்கன்னு ஒருத்தர் கேள்வி எழுப்புனாரு. வாரியார் சுவாமிகள் அதுக்கு என்ன பதில் சொன்னாரு அப்படின்றத பத்தி பார்ப்போம். நீங்க இங்க எந்த வாகனத்துல வந்தீங்க அப்படின்னு கேக்குறாரு. மிதிவண்டியில வந்தேன்னு அவர் சொல்றாரு. நீங்க வீட்டுக்கு போறப்போ மிதிவண்டியில டியூப்ல இருக்கக்கூடிய காத்த வெளியேத்திட்டு போவீங்களா? அது எப்படி சுவாமி, டியூப்ல இருக்கக்கூடிய காற்று இல்லாம எப்படி மிதிவண்டி ஓடும்? அதுதான் எல்லா இடங்களையும் காற்று நிறைஞ்சிருக்குத, டியூப்ல காற்று இல்லாட்டா என்ன அப்படின்னு கேக்குறாரு சுவாமிகள். மௌனமா இருந்தவர்கிட்ட எல்லா இடங்களையும் காற்று நிறைஞ்சிருந்தாலும் அது ஒரு டியூப்ல நிறைஞ்சிருக்கிறப்பதான் மிதிவண்டியை நம்மால இயக்க முடியுது. அதே மாதிரிதான் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கக்கூடிய இறைவனோட சக்திய ஒரு கோவில்ல ஸ்தாபிக்கிறப்போ தான் அந்த சக்தியை நம்மளால உணர முடியும்னு சொல்றாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.